வணக்கம், நான் டாக்டர் தீபா லலன். இப்போ நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புரட்டாசி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்குறோம். அந்த புரட்டாசி மாத ராசி பலன்களில் இப்போ என்ன ராசியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுசு ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் முடிய தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, பொதுவாகவே தனுசு அப்படின்னாலே குருனோட ஒரு ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசிங்க. பொதுவாக தனுசை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவ தனுசு அப்படிம்பாங்க. கொஞ்ச நாளாவே தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மரியாதையை மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டம் தான் ஓடிட்டு இருக்கு அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா ஏழு நாட்டு சனியில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அப்லிஃப்ட் ஆகிட்டு வர காலகட்டம் தான். ஓகே, அந்த விதத்தில் இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடிங்க நாங்கள் நிறைய பலன்கள் சொல்கிறோம். இது வந்து பொதுவான பலன்கள் தான். உங்களோட தசா புத்தியை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் மாறுதல்கள் அப்படின்றது இருக்க தான் செய்யும். ஓகேங்களா? இதை பார்த்துட்டு இருக்கோங்க எங்களோட சுய ஜாதகத்தை பார்க்கணுங்க. சுய ஜாதகத்தை நாங்கள் டீட்டெயிலாக ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட இந்த டிஸ்பிளேல எங்களோட நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண வேண்டாம், ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா ஃபோன் பண்ணும்போது not reachable இருக்கும். நிறைய பேர் அதை சொல்கிறீங்க நாட் ரீச்சபிள்னே இருக்குங்க அப்படின்னு. டவர் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி not reachable வரும். அப்போ நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, ஸ்டாஃப்ஸ் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். ஓகே, தனுசு உங்களுக்கு வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் பாவத்தில் சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நாலாம் பாவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான், ஆறாம் பாவத்தில் குரு பகவான், இருபத்தி மூணாம் தேதி குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரு. ஏழாம் பாவத்தில் கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் கொஞ்ச நாளாவே அப்படியே ஓடிட்டு இருக்கு. ஒன்பதாம் பாவத்தில் புதன் பகவான், பத்தாம் பாவத்தில் சூரியன், கேது, சுக்கிரன். ஓகேங்களா? அந்த ஒன்பதாம் பாவத்தில் இருக்க புதன் பகவான் வந்து பாருங்க புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி பத்தாம் பாவத்துக்கு வர்றாரு, ஆட்சி பெற்று உட்கார்றார். சூரியன் ஆல்ரெடி நல்லா இருக்கார், தொழில் ஸ்தானத்தில் இருக்கார், புதனும் நல்லா இருக்கார். அதுக்கப்புறம் வந்து பாருங்க இந்த புரட்டாசி மாதம் ரெண்டாம் தேதி சுக்கிரன் வந்து என்ன பண்ணுவார், பத்தாவதுல இருந்து பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துக்கு போறார். ஸோ அவரும் ஆட்சி பெற்று உட்கார்றார். இந்த மூணு கிரகமே நல்லது நம்மளுக்கு நிறைய செய்ய போகுது. என்னென்ன நல்லது செய்ய போகுது? ஃபர்ஸ்ட் சூரியன் என்ன நல்லது செய்ய போறார் பார்த்துக்கலாம். அதாவது நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பா, மேல் அதிகாரி, மாமனார் சப்போர்ட் கிடைக்கும். சூரியன் நல்லா இருக்கனாலே இந்த மாதிரி ஒரு ஃபேவர் வரும், கவர்மெண்ட் ஓரியன்ட் ஃபேவர் அப்படின்றது வரும். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தனுசு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்லிஃப்ட் ஆகிட்டு தான் இருக்கீங்க. ஏழு நாட்டு சனிக்கு அப்புறம் ஒரு உத்தரவாதமான முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கும். ஓகேங்களா?
உறுதியான முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளியூர், வெளி வெளி மாநிலம், வெளிநாடு போகணும், அது நீங்கள் தீர்த்த யாத்திரை மாதிரி போறான போகிறதா இருந்தாலும் சரி, தொழிலுக்காக போகிறதா இருந்தாலும் சரி, படிக்கிறதுக்காக போகிறதா இருந்தாலும் சரி, பிராப்தம் பாசிட்டிவாக இருக்கும், பிராப்தம் உண்டு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாக தனுசுக்கு என்ன எதனால் ப்ளஸ் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய நல்லது செஞ்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த முன்னாடி செஞ்ச நல்லதுக்கு ஒரு நல்லதை அனுபவிக்கிற காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம், மேன்மை சாதகமாக இருக்குங்க. மாமியார் விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜென்னாக இருந்தாலும் லேடியாக இருந்தாலும் சாரி லேடியாக இருந்தாலும் சரி சாரி நீங்கள் ஜென்ஸாக இருந்தாலும் லேடியாக இருந்தாலும் சரி, மாமியார்னோட ஆதிக்கம் அப்படின்றது அதிகமாகும். மாமியாருக்கு தலகணம் அதிகமாகும், மாமியாரோட கிடுக்கு புடி அதிகமாகும். விட்டு கொடுத்து போயிடுங்க, அவ்வளோதான், கட்டுக்க வேண்டாம். அரசு சார்ந்த முயற்சி, அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபேவர் வந்து ஒரு பத்து பர்சன்ட் எக்ஸ்ட்ரா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால ஓவர் கான்ஃபிடன்ஸ் வேண்டாம். ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஆனால் என்னால் முடியும், என்னால் முடியாது, யாராலே முடியாது அப்படின்லாம் நினைக்காதீங்க. இந்த ஹேர் அண்ட் டாட்டாய்ஸ் மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? ஸோ ஓவர் கான்ஃபிடன்ஸ் வேண்டாம். மற்றபடி டைம் எல்லாம் இந்த சூரியன் வந்து இவ்வளோ நல்லது செய்வார், ஃபீவராக தான் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். அடுத்து புதன், புதன் நல்லா இருக்காருன்னு சொன்னீங்களே, அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை விட உங்கள் வாழ்க்கை துணை வந்து அதிக லாபம் அடையக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நான் உங்கள் நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி ஜென்னாக இருக்கீங்க இல்லை லேடியாக இருக்கீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து நல்ல அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஹெல்ப் அப்படின்றது பண்ணுவீங்க, உங்களால் அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது இருக்கும் அப்படி சொல்ல வரேன் நான். நெக்ஸ்ட் சுக்ரன். சுக்ரன் என்ன நல்லது செய்ய போறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பிளான் பண்ணுவீங்க, அந்த பிளான் எல்லாம் கரெக்டாக ப்ராப்பகேட் பண்ணுவீங்க, பக்காவாக எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க, அதனால் சக்ஸஸும் அடைவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சுக்ரன் நம்மளுக்கு செய்யக்கூடிய நல்லது. பொருளாதாரத்தில் மேன்மை அப்படின்றது கிடைக்கும். நல்லது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதோ ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலைக்கு உண்டான ரெக்கக்னைசேஷன் அப்படின்றது கிடைக்கும். நம்ம ஒரு கிளார்க்காக ஒரு இடத்துல பத்து வருஷமாக வேலை செய்கிறோம், அந்த ஹையர் அஃபிஷியலுக்கு நம்ம யாருன்னே தெரியாது. ஆனால் இந்த காலகட்டம் என்னென்னா நம்மளோட ஒரு என்ன சொல்கிறது, நம்மளோட ஒர்க்னோட ஒரு திறமையினால ஹையர் அஃபிஷியலுக்கு அடடா எவ்வளோ நல்லா செய்கிற, நல்ல புத்திசாலியாக இருக்காங்களே அப்படின்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஓகேங்களா? நம்ம செய்கிற வேலைக்கு ஒரு அங்கீகாரம், திறமையான பையன்தான்ப்பா, திறமையான பொண்ணு தான்ப்பா அப்படின்ற ஒரு பேர் கிடைக்கும். ஓகேங்களா? தேவையானது அனைத்தும் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். அதனால கொஞ்சம் மகிழ்ச்சி. அதுக்காக ரொம்ப வந்து யோசிச்சு இது இது கிடைக்கவே இல்லையே அப்படின்னு கேட்கக்கூடாது. தேவையானது அன்னைக்குன்னு நிம்மதி, சந்தோஷம் ஓரளவுக்கு கிடைக்கும். நம்ம எக்கனாமிக்கலாக சிலது எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஓரளவுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ஃபேவராக இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாசத்துல நம்மளுக்கு யார் எதிரி அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதை இன்னும் பக்காவாக சொல்லணும்னா மறைமுக எதிரியை இனம் கண்டு கொள்ளும் காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? வாழ்க்கை துணை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க அவங்களோட இப்போ நீங்கள் வந்து தனுசு ராசி ஜென்னா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஒய்ஃப் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களோட வேலையில் அதிக கவனத்தை செலுத்துவாங்க. அவங்களோட ஃபேமிலி, அவங்க அப்பா அம்மா தம்பி அக்கா தங்கச்சி இது மேலெல்லாம் நிறைய கவனத்தை செலுத்துவாங்க. உங்கள் மேலத்தை கவனத்தை செலுத்துறது அப்படின்றது குறைச்சிடுவாங்க. ஸோ இதனால் ஒரு சின்ன நெருடல் அப்படின்றது வரதான் செய்யும். ஓகேங்களா? ஆன் the whole வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் என்ன பண்ணுவார், புதன் என்ன பண்ணுவார், சூரியன் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக நெகட்டிவ் இல்லைங்க, ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவ் இல்லை, ஆவரேஜாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். சின்ன சின்ன நெகட்டிவ்ஸை மட்டும் நீங்கள் வந்து ஒதுக்கி வைங்க. முக்கியமாக ஓவர் கான்ஃபிடென்ஸ் அப்படின்றத ஒதுக்கி வைங்க. ஒதுக்கி வச்சிங்கனாலே பிரச்சனை இல்லை. இந்த மாதம் இனிய மாதமாக அமையும். வாழ்த்துக்கள்.